தூண்களை உடைச்சி நிறைய கட்டிடக் கழிவுகளை உடைச்சி வந்து அந்த ஆற்றுல கொட்டி அதை தூத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது seeman அவர்கள் அமைதியாக இருக்கிறது காரணம் என்ன?
இப்போ எல்லாத்துக்குமே seeman மட்டும்தான் போராடணுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ போராட்ட காலத்துக்கு ஏன் seeman வரல? இப்போ வள்ளலார் பெருவெளியா ஏன் seeman வரல?
ம்
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலைகளை வந்து வெட்டி ஏற்றுறாங்களா, ஏன் seeman போராட்ட களத்துக்கு வரல? நெய்வேலியில வந்து என்எல்சி நிர்வாகம் வந்து விவசாய நிலங்களை அங்கே கையகப்படுத்துதா, ஏன் seeman வரலன்னு கேள்வி வைக்கிறீங்களே. அப்போ seeman ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சிந்திங்க. திரு seeman அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுல என்ன சிக்கல் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. போராட்ட காலத்தில் சீமானை தேடுறீங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பாக seeman என்ற ஒரு நபர் வந்ததுக்கு பின்பாக தான் இங்கே திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் எந்த மாதிரியான அரசியல் இங்கே நடைமுறையில் இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. எந்த இடத்துலலாம் தன்னுடைய மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, தன்னுடைய இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுகிறதோ, இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் seeman அவர்கள் பயணித்து அங்கே போராட்ட காலத்தில் அதை முன்னெடுக்கிறாரு தான். கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க அதை முன்னெடுப்பாங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ச்சியாக போராடுறாங்க. அண்ணன் thirumavalan அவர்கள் போராடிட்டாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில போறவங்க யாருமே நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை சரியில்லை, நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அரசியல் தவறான அரசியல்னு யாருமே போல. இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் பேசக்கூடிய ஒரே நபர்னா திரு seeman அவர்கள். ஆயிரம் விமர்சனங்களை வந்து அவங்க வந்து இணையதளங்களை வைக்கலாம். நாம் தமிழர் கட்சியில நீங்க வேற என்ன குறைகளை சொல்ல முடியும் சொல்லுங்க? அண்ணன் seeman அவர்கள் மட்டும் தம்பிகளா வாங்கடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கும் திராவிடத்துக்குமான போர்னு எங்களை கூப்பிட்டா நாங்கள் போகாம இருப்போமா?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு அம்சத் அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்க. நீங்க நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நலமா இருக்கேன். இப்போ பொதுவாகவே வந்து காற்றுக்காகவும் நீருக்காகவும் நிலத்துக்காகவும் நான் அரசியல் பண்ணுறேன்னு சொல்லி எப்போதுமே seeman அவர்கள் சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ சென்னையில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது, லைவாக நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துட்டோம். நீங்கள் சொன்ன மாதிரி தூண்களை உடைச்சி நிறைய கட்டிடக் கழிவுகளை உடைச்சி வந்து அந்த ஆற்றுல கொட்டி அதை தூத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது seeman அவர்கள் அமைதியாக இருக்கிறது காரணம் என்ன?
இல்லை, இப்போ நீங்கள் கேட்குறீங்க seeman அவர்கள் ஏன் அமைதியாக இருக்காங்க? இப்போ எல்லாத்துக்குமே seeman மட்டும்தான் போராடணுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ மக்கள் தேடக்கூடிய மூன்றாவது ஆட்கள்னு சொல்லி அவரும் சொல்றாரு, மக்களும் சொல்றாங்களே.
ஆனால் வந்து மக்கள் எதுக்கு தேடுறாங்கன்னா போராட்ட களத்துக்கு ஏன் seeman வரலன்னு தான் தேடுறாங்களே தவிர, seeman இத்தனை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அளவுக்கு பேசுறாரு, இயற்கை வளத்தை பாதுகாக்கணும்னு சொல்றாரு, நீரை பாதுகாக்கணும்னு சொல்றாரு.
ம்
அப்போ seeman சொல்லக்கூடிய கருத்து ச சரியான ஒரு கருத்து தானே. இப்போ போராட்ட களத்துக்கு ஏன் seeman வரல? இப்போ வள்ளலார் பெருவெளியா ஏன் seeman வரல?
ம்
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலைகளை வந்து வெட்டி ஏற்றுறாங்களா, ஏன் seeman போராட்ட களத்துக்கு வரல? நெய்வேலியில வந்து என்எல்சி நிர்வாகம் வந்து விவசாய நிலங்களை அங்கே கையகப்படுத்துதா, ஏன் seeman வரலன்னு கேள்வி வைக்கிறீங்களே. அப்போ seeman ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சிந்திங்க. seeman அவர்களுக்கு ஏன் வந்து ஒரு ஒரு முறை நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? ஒரு முறை நம்ம அவருக்கு வாய்ப்பு கொடுப்போமே. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக மாறி மாறி திராவிட கட்சிகள் ஆண்டுட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் எந்த விதமான புண்ணியமும் இங்கே இல்லை. அப்போ திரு seeman அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுல என்ன சிக்கல் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. போராட்ட காலத்தில் சீமானை தேடுறீங்களே, அப்போ வாக்குப்பதிவு பண்ண போகும்போது சீமானுடைய சின்னம் என்ன, சீமானுடைய கொள்கை என்ன? அவர் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திக்கும் போது தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம்னு ஒரு புத்தகத்தை கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பது பக்கங்கள் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை.
ம்
ஒரு தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டத்தை கொடுத்துருக்காரு. அதன் மூலியமாக எப்படி மீண்டும் வந்து இங்கே தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்க முடியும். அந்த கூவம், குறிப்பாக அந்த கூவம் அப்படின்னு நம்ம சொல்றோம். கூவம்னாலே நீங்கள் சாக்கடைங்கிற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம்.
ஆமா.
ஆனால் கூவம்ங்கிறது ஒரு சுத்தமான ஒரு புனித நதின்னு சொல்கிறாங்க.
தீம்ஸ் நதி அது பேர்.
ஆமாம், காசியில் வந்து எப்படி ஒரு புண்ணிய நதி நம்ம காசியை சொல்கிறோமோ அதே போல் வந்து கூவமும் ஒரு புண்ணிய நதியாக தான் இருந்தது. ஏன்னா இந்த கூவத்தை விட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பதிமூன்று கோயில்கள் இருந்ததாகவும் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கூவம் நதியில தான் குளிச்சுட்டு சாமி கும்பிட போகிறதா சொன்னாங்க. இன்றைக்கி அந்த கோயில்களும் காணாமல் போயிடுச்சு, இந்த நதியும் காணாமல் போயிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் திரு seeman அவர்கள் பேசுகிறார்ல, அப்போ ஒரு முறை நம்ம சீமானுக்கு வாக்களித்து பார்ப்போம், என்ன ஒரு மாற்றத்தை அவர் கொண்டு வராருன்னு.
ம்.
அதை நம்ம ஏன் செய்யறது இல்லைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாண்ணே. இப்ப இந்த கன்சிஸ்டன்சி is the key அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கன்சிஸ்டன்ட்டா ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருக்கணும்னு.
ம்
இப்போ தொடர்ந்து நீங்க சொன்ன மாரி அறுபது ஆண்டுகளா திராவிட ஆட்சி தான் இருந்தது. இப்போ மக்கள் திராவிடத்த தாண்டி தமிழ் தேசியம்ங்கிற ஒரு விஷயத்த யோசிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழ் தேசியம் பின்னாடி போக ஆரம்பிச்சுட்டாங்கன்றப்போ, மக்கள் எப்ப அத நோக்கி வராங்களோ அப்பதானே இன்னும் நீங்க அதிகமா ஓடணும்.
இல்லை, தமிழ் தேசியத்தை நோக்கி மக்கள் போகலை.
ம்.
ஆரம்ப காலம் தொட்டே இங்கே தமிழ் தேசியத்தில் தான் மக்கள்கள் இருந்தாங்க.
ஆமா.
இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது ஏன் இங்கே வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தி மொழியை நான் ஏற்கலை, அப்போ என் மொழி தாய்மொழி தமிழ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இங்கே தெரியுது.
ம். ஆமா.
அதுவே வந்து ஒரு தமிழ் தேசியத்தினுடைய ஒரு போராட்டம் தான். ஆனால் இந்த திராவிடம்ங்கிற ஒரு விடயத்தை வந்து கொண்டு வந்து இந்த தமிழ் தேசியத்துக்குள்ளே புகுத்தி ஒட்டுமொத்தமாக இங்கே திராவிடம் தான், திராவிடம் தான் எங்களை படிக்க வைத்தது, திராவிடம் தான் எங்களை வந்து வளர்த்து விட்டது அப்படின்னு சொல்றதெல்லாம் மிக அயோக்கியத்தனமான ஒரு பொய்.
ம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாறுதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்படுகொலைக்கு பின்பாக இங்கே வந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. அப்போ என்னன்னா ஈழத்தில் கொத்து கொத்தாக நீங்கள் எம் இன மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அப்போ இங்கே தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் பண்ணால் கைது பண்ணுறாங்க. ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து மெரினால போய் உண்ணாவிரதம் இருக்கார். காலை உணவு சாப்பிட்டுட்டு மதிய உணவுக்கு இந்த ரெண்டுக்கும் இடைவெளியில் இருக்கக்கூடிய அந்த நாலு மணி நேரத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரம் உண்ணாவிரதம் இருக்கார். மனைவி துணைவி இதில் ரெண்டு ஏர் கூலரு வச்சுட்டு உண்ணாவிரதம் இருக்கார். ஈழத்தில் அங்கே என் மக்கள் கொல்லப்படுறாங்க. ஆனால் இவர் பதவிக்காக தன் பிள்ளைகளுக்கு பதவிக்காக டெல்லியில் போயிட்டு அம்மையார் சோனியா காந்தி அவர்களுடைய வீட்டு வாசலில் போய் நின்றதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ இங்கே இவங்கெல்லாம் யார் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பின்பாக seeman என்ற ஒரு நபர் வந்ததுக்கு பின்பாக தான் இங்கே திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் எந்த மாதிரியான அரசியல் இங்கே நடைமுறையில் இருக்குங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. பக்கத்து மாநிலம் கேரளா, அங்கே வந்து மலை இயற்கை வளங்கள் எல்லாமே பாதுகாக்கப்படுது. ஆனால் என் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மலைகளை ஏன் பாதுகாக்க முடியலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ என்னுடைய சொந்த வீடு அப்படின்னா நான் பார்த்து பார்த்து அந்த வீட்டை கட்டினேன்னா அதில் ஒரு சின்ன விரிசல் விழுந்தா கூட எனக்கு வலிக்கும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வலிக்குமா?
கண்டிப்பா.
இப்போ அப்படி தானே இங்கே ஆட்சியில் இருக்கிறவங்க இருக்காங்க. இதெல்லாம் மாற்றணும்ல.
இப்ப அததானே வந்து மக்கள் கேட்கறது. இப்ப நீங்க சொன்ன மாரி கன்னியாகுமரி போராட்டத்துக்கு ஏன் seeman வரல? அதுக்கப்புறமா இங்க நடக்கிற போராட்டத்துக்கு ஏன் வரல? அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, அந்த என்எல்சி பிரச்சனை ஏன் seeman வரல? அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள் கேட்கிறதா சொல்றீங்கல்ல. இப்ப மக்கள்கிட்டயே ஒரு தாட் இருக்கும். நம்ம போய் முன்ன நின்னு ஒரு போராட்டமோ, ஒரு பிரச்சனையோ பண்ணும்போது, நம்ம மீது வரக்கூடிய ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கும், seeman மாதிரியான ஒரு ஒருத்தர் இருக்கும்போது, அவரு கூட சேர்ந்து நின்னு ஒரு பிரச்சனை பண்ணும்போது, நம்ம கூடிய நம்மளுக்கு வரக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கும். அப்ப மக்கள் தனக்கான முன்ன நிக்கிற ஒருத்தர தேடுறாங்கல்ல. அப்ப வந்து நிக்கிறது தானே சீமானோட ஒரு வேலையா இருக்கு.
சரி, இப்போ தனக்கான முன்னால் நின்று போராடக்கூடிய ஒரு நபரை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறதா சொல்றீங்க.
ம்.
போராடவே வேண்டாம், நான் போராடவே தேவையில்லை, எதுக்கும் நான் போராட தேவையில்லை, நீருக்கு போராட தேவையில்லை, மொழியைக்காக போராட தேவையில்லை, கல்விக்காக போராட வேண்டிய அவசியம் இல்லை, மருத்துவத்திற்காக போராட வேண்டிய அவசியம் இல்லை, என் இயற்கை வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்னா நான் போராட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலை மக்கள் நினச்சி பார்க்கலாம்ல. அப்போ seeman அவர்களுக்கு வாக்களிப்போம், என் இயற்கை வளங்கள் இங்கே பாதுகாக்கப்படும், என் மலை வளங்கள் இங்கே பாதுகாக்கப்படும், தற்சார்பு பொருளாதாரம் கொண்டு வரப்படும், ஆடு மாடு வளர்ப்பு அரசு வேலையாக்கப்படும், இங்கே வந்து ம மகளிர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை கொடுப்பது தான் வளர்ச்சி அல்ல, இது ஒரு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொருக்கு அரசு வேலை கொடுப்பது தான் வளர்ச்சின்னு பார்க்கணும்.
கண்டிப்பாண்ணே. ம். ம்.
இப்போ கியூபாங்கிற ஒரு நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, வெறும் கரும்பு தான்.
ஆமா.
இந்த கரும்பை வைத்து உலகத்தினுடைய சர்க்கரை கிண்ணம்னா கியூபான்னு சொல்கிறோம். அப்போ அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அவங்களுடைய பொருளாதாரத்தை வைத்து எப்படி தன் நாட்டை உற்பத்தி பண்ணுங்கிற ஒரு டெக்னாலஜியாக அவங்க ஒரு அந்த ஐடியாவும் அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் ஏன் இங்கே இல்லைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நம்ம நாட்டில் என்ன வளம் இல்லை, எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் வந்து பயிரிடப்பட முடியும். இயற்கை வளங்கள் அவ்வளோ இருக்குது, அத்தனை ஆறுகள் இருக்குது. இன்றைக்கி காவிரி ஆற்றுல தண்ணி இருக்கா? இல்லை. மேட்டூர் அணை நீர்மட்டம் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற நந்தி சிலை வரைக்கும் தெரியுது.
நன்றி சார்.
ப பரிசல் சவாரி போன இடத்துல பேருந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு இங்கே ஆயிட்டோம். இன்னொரு பத்து ஆண்டுகள் கழித்து இருபது ஆண்டுகள் கழித்து குடிக்கக்கூடிய நீர் எங்கே இருக்குன்னு நமக்கு கேள்வி இருக்குல்ல. இதுக்கெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ seeman அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக கத்திட்டு இருக்காங்கப்பா, அப்போ அந்த மனுஷனுங்க ஓட்டை போட்டு ஜெயிக்க வைப்போமே. ஏன் நம்ம வந்து போராட்டத்துக்கு மட்டும் சீமானை எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறோம்? போராடாமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம எதிர்பார்ப்போம் அப்படின்னு நினச்சி வாக்களித்துட்டு போகலாம்ல.
இப்போ இந்த கூவத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனை எடுத்துக்கிட்டோம்னாலே உங்களுக்கு தெரியும், இப்போ ஊடகத்தில் இருக்கறனால நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி எல்லாரோட சென்னையை தாண்டின மக்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியாது. அரசியல் கருதி இந்த ஒரு கா வீடியோ வெளில யாரும் ரிலீஸும் பண்ண மாட்டாங்க, வெளியிடவும் மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது சீமானுக்குன்னு ஒரு அட்டென்ஷன் இருக்குது. அவர் ஒரு விஷயத்தை எடுத்து பேசினாரு, அவர் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறாருன்னா அது உண்மையாக பொய்யான்னு கிராஸ் செக் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அதை பொய்யின்னு ட்ரோல் பண்ணுறதுக்கு உள்ளே வந்து அது உண்மைன்னு தெரிஞ்சு அதை ரியலைஸ் பண்ணி நாலு பேர்கிட்ட பரப்புற கூட்டம் இருக்கும். அவர் சொன்னதுக்கு அப்புறமா அதை நம்பி அதுக்கு பின்னாடி வரக்கூடிய கூட்டம் இருக்கும். இப்போ அவர் அதை பேசவே இல்லைன்றப்போ அந்த ஒரு விஷயம் இந்த இடத்துல அமுக்கப்படுது தானே?
இல்லை, அமுக்கப்படுதான்னு இல்லை, அவர் தொடர்ச்சியாக மக்களுடைய போராட்ட களத்தில் இருக்கார். இப்போ வள்ளலார் பெருவெளியினுடைய போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டது.
ஆமாம்.
அதுக்காக வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க, எங்களுக்கு போராட்டத்துக்கு வாய்ப்பு கொடுக்கணும், நாங்கள் வந்து போராடணும், எங்களுடைய உரிமையை நாங்கள் பெறணும்னு. இப்போ திரு seeman அவர்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து நிற்க போகிறாரு.
ம்.
எந்த இடத்துலலாம் தன்னுடைய மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, தன்னுடைய இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுகிறதோ, இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் seeman அவர்கள் பயணித்து அங்கே போராட்ட களத்தில் அதை முன்னெடுக்கிறாரு தான். கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க அதை முன்னெடுப்பாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது. இப்போ லிஸ்ட்டு போட்டோம்னா ஒரு இரநூறு கட்சிகளுக்கு மேலே போடலாம். இல்லை குறிப்பாக ஒரு பெரிய கட்சிகள் ஒரு பத்து கட்சிகள் பார்த்தோம்னு வச்சுக்கலாம், அதில் டாப் த்ரீல இப்போ நாம் தமிழர் கட்சி வந்துட்டாங்க. இப்போ இரண்டாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டிலங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம். சரி.
அப்போ எந்த போராட்ட களத்தில் மற்ற கட்சிகள் வராங்க, நாம் தமிழர் கட்சி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தானே எல்லா போராட்ட களத்திலையும் போய் முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ இதெல்லாம் மக்கள் பார்க்கணும்ல. இப்போ திமுக, அதிமுக, பாமக, தமிழக தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து தொடர்ச்சியாக எல்லா விஷயத்திலும் மக்களுக்கான பிரச்சனை, அவங்க திமுக கூட்டணியில் இருந்தாலுமே மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ச்சியாக போராடுறாங்க.
ஆமாம்.
அண்ணன் thirumavalan அவர்கள் போராடிட்டாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நிறைய விடயங்களில் வந்து போராடுவதில்லை. ஆனால் நிறைய இடங்களில் மக்களுக்கான பிரச்சனைக்காக thirumavalan அவர்களும் குரல் கொடுத்திருக்காரு, நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கும்போது ரொம்ப குறைவான இடங்கள்ல அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
இதெல்லாம் மக்கள் தான் சிந்தித்து யார் நல்லவர்கள் அப்படிங்கிறத மக்கள் தானே தேர்ந்தெடுக்கணும். நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க மனசுலன்னு ஒன்று இருக்கும்ல.
இப் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்றீங்களாண்ணே?
கண்டிப்பாக இருக்கும்.
அது அதில் தான் இங்கே கேள்விக்குறியா இருக்குது. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து எடுத்தோன்னே சிஎம் சீட்டில் போய் உட்காருங்கிறது ரொம்ப சாதாரண வேலைன்னு சொல்லி seeman அவர்களே சொல்கிறாங்களே.
இல்லை, கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள், இப்போ பதினான்கு ஆண்டுகளுடைய அரசியல். அதற்கு முன்பாக திராவிட மேடைகளில் நிறைய இடங்களில் திரு seeman அவர்கள் பேசியிருக்காரு. இன்னைக்கு மற்ற அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் பேசுவதற்கும் திரு seeman அவர்கள் பேசுவதற்குமான இரண்டு வித்தியாசங்களை பார்த்தோம்னா, இப்போ திமுக, அதிமுக, பாமக, மற்ற அனைத்து கட்சிகள் எடுங்க, ஏதாவது ஒரு கட்சி என் மலையை வந்து கொள்ளடிக்காதீங்க, என் மலை வந்து இங்கே அழிக்கப்பட்டதுன்னா மீண்டும் உருவாக்க முடியாது, மலை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பேசுகிறாங்க, மரங்கள் எந்த அளவுக்கு முக்கியம்னு பேசுகிறாங்க, நீர் எந்த அளவுக்கு முக்கியம்னு பேசுகிறாங்க. அப்போ இயற்கை பருவநிலை மாற்றங்கள்லாம் ஏன் வருதுங்கிறத பேசுகிறாங்க. காய்கறிகளில் நஞ்சுக்கள் இன்னைக்கு எப்படி ரசாயனம் மூலியமாக கலக்கப்படுதுன்னு பேசுகிறாங்க. இன்னைக்கு ஹைப்ரிடுன்னு வந்துருச்சு.
ஆமா.
ஹைப்ரிட்னா என்ன? சீட்லெஸ், விதைகள் இல்லாத உணவுகள். இப்போ கடைசி விவசாயின்னு ஒரு படமே ஒன்று வந்தது. ஆனால் மணிகண்டன் அவர்கள் அந்த படத்தை இயக்கியிருந்தார்.
ஆமா.
அந்த படத்தில் கூட இந்த விவசாயத்தை பற்றி ரொம்ப அருமையான முறையில் சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த சீட்லெஸ் அப்படிங்கும்போது இப்போ விதைகளை நம்ம எங்கேருந்து எடுப்போங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ எல்லாமே இங்கே கார்பரேட் கிட்ட போயிடுச்சுன்னா நாளைக்கு நம்ம என்ன உணவு சாப்பிடணுங்கிறத கூட கார்பரேட் தான் நிர்ணயிக்க முடியுங்கிற ஒரு சூழல் வந்துருச்சு. இன்றைக்கி ஆக்சிஜன் குறைபாடு வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குன்னா ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ பாருங்க, பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கே அந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா இங்கே வந்து காற்று மாசுபட்டு போச்சு. அதுதான் உண்மை. இன்றைக்கி டெல்லியில் காற்று மாசுபட்டு போச்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க வாகனங்களில் இந்த நாள் இந்த வாரங்களில் இந்த நம்பர் பிளேட் உள்ள வாகனங்கள் தான் சாலைகளில் போகணும், அடுத்த வாரம் வந்து இந்த நம்பர் பிளேட் உள்ள வாகனங்கள் தான் சாலைகளில் போகணுங்கிற ஒரு கட்டுப்பாடு டெல்லியில் பார்க்குறோம்.
ம்.
அதே போல் தமிழ்நாட்டில் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. எத்தனையோ தொழிற்சாலைகள் வந்து இந்த மண்ணை நாசமாக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய தொழிற்சாலைகளுக்கு வந்து அனுமதி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி தற்சார்பு பொருளாதாரத்தை உற்பத்தி பண்ணி இயற்கை முறையான விவசாயத்தை பண்ணணும்னு கேட்குறோம். இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாமே சொல்கிறாங்க நான் வந்து ஆர்கானிக் ஃபுட்டாக தான் சாப்பிட்றேன், இயற்கை விவசாய முறையில் இப்போ ஆர்கானிக் ஃபுட்டுக்கு உரம் எங்கேருந்து வரும்னா ஆடு மாட்டுலேருந்து வரும். ஆட்டினுடைய சாணம் மாட்டினுடைய சாணம் தான். அப்போ ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியாக்கும் திரு seeman அவர்கள் சொன்னார்னா உடனே கேள்வி வந்துடுது, அது எப்படிப்பா சாத்தியப்படுத்த முடியும்? டாஸ்மாக்கில் ஒயின் ஷாப்பில் சரக்கு ஊற்றி கொடுக்குறோம், அரசு வேலையில் இருக்கலாம். ஆனால் ஆடு மாடு வளர்ப்பை வந்து அரசு வேலை இருக்கக்கூடாது. பாலினுடைய பங்கைய பா பாலினுடைய சந்தை மதிப்பு மூணு லட்சம் கோடி ரூபாய் இருக்குது.
ம்.
அந்த மூணு லட்சம் கோடி ரூபாய் எங்கே போகுதுன்னா அடுத்த மாநிலத்துக்கு தான் போகுது. நம்ம ஆந்திரா கிட்ட தான் பால் உற்பத்தி பண்ணுறோம்.
ஆமா.
இப்போ ஆவின்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்கோம், அதுக்குன்னு தனியாக ஒரு அமைச்சர் வச்சிருக்கோம். அங்கே வந்து வேலை செய்யக்கூடியவர்கள் அரசு சார்ந்த வேலைகளில் இருக்காங்க. ஏன் ஆடு மாடு வளர்ப்பை வந்து அரசு பணியாக்க முடியாது? இப்போ டென்மார்க் போன்ற நாடுகளை பாருங்க, அவங்க ஆடு மாடு வளர்க்குறாங்களா, அரசு பணியாக்குறது இல்லையா? எது ஒன்றுமே வந்து தேவையிலிருந்து தான் இங்கே பிறக்குது. அப்படிங்கும்போது இங்கே நமக்கு தேவை இருக்குது, நம்ம அதை செய்ய முடியும்.
ஓகேண்ணே. இப்போ எனக்கு என்ன இதில் ஒரு கேள்வி அப்படின்னா, seeman பற்றி பேசுறதுனாலே இதை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
தொடர்ந்து அவர் கட்சியிலேருந்து வெளியில வரக்கூடிய உறுப்பினர்களோ நிர்வாகிகளோ ஏதோ பொறுப்பில் இருக்கவங்களோ இருக்கட்டும், உள்ளே இருக்கும்போது அண்ணன் அண்ணன் பேசிட்டு வெளில வந்ததுக்கப்புறம் அவரை பற்றின நிறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உண்மையா பொய்யாங்கிறத தீர விசாரிச்சாதான் தெரியுன்ற பட்சத்தில் இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும்போது அதுவுமே அவருக்கு ஒரு சரிவு தானே?
இல்லை, கண்டிப்பாக அது சரிவுன்னு நம்ம சொல்லிட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் தம்பி ஒருவர், எனக்கு அண்ணன், அவர் என்னை சமீபத்தில் சந்தித்து பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொன்னார். என்னென்னா, அண்ணன் seeman அவர்கள் மட்டும் தம்பிகளா வாங்கடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கும் திராவிடத்துக்குமான போர்னு எங்களை கூப்பிட்டா நாங்கள் போகாமல் இருப்போமா?
ம். ம்.
நாங்கள் உடனே போயிடுவோமே. அண்ணன் நான் seeman அவர்கள் வந்து அமீர் எவ்வளவோ, இயக்குனர் அமீர் அவர்கள் எவ்வளவோ விமர்சனம்லாம் நாம் தமிழர் கட்சியை பண்ணியிருக்காரு. சவுக்கு சங்கர் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே குரல் கொடுக்குறாரு. உடனே என் தம்பி அமீர் அவர்கள் ரொம்ப நல்லவன் அப்படின்லாம் அண்ணன் தோளில் கை போட்டு சிரிச்ச முகத்தோட பேசுகிறாரு. அதெல்லாம் தமிழருடைய மாண்பு தான், அதெல்லாம் நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் கூடவே இத்தனை ஆண்டுகளாக பயணித்த என்னை போன்ற தம்பிகளையும் அண்ணன் வந்து அழைத்தாருன்னா நாங்களும் அண்ணனோடு களத்தில் இறங்கி திரும்ப வேலை செய்வதற்கு ரொம்ப தயாராக இருக்கும்.
ம்.
அண்ணன் தம்பிக்குள்ளே என்ன கருத்து முரண்? ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி இருப்போம், ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கலாம், பேசாமல் இருக்கலாம், அதுக்காக வந்து அப்படியே விட்டுடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். ஆனால் அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் போகிறவங்க யாருமே நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை சரியில்லை, நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அரசியல் தவறான அரசியல்னு யாருமே போல. அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட கருத்து முரணில் தான் வெளில போகிறாங்களே தவிர seeman அவர்கள் பேசக்கூடியது ரொம்ப தவறான விஷயம், சீமானுடைய அரசியல் தவறான விஷயம்னு யாருமே பதிவு பண்ணலையே.
ம். இப்போ அது அதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்றீங்களா? ஏன்னா அவ அவங்கள தொடர்ந்து இருக்கக்கூடிய saattai duraimurugan, இடும்பவனம் கார்த்திக் போன்றவர்களெல்லாம் வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ சீமானை பற்றி ஒருத்தவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் கட்சியிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம். அப்போ இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிற சீமானை வந்து சாட்டை துரைமுருகனும் சரி, இடும்பவனம் கார்த்திக் சரி தொடர்ந்து ஆதரிச்சுக்கிட்டு அண்ணன்னு சொல்லிட்டு வர்றதுனால இவர்கள் மீதும் அது மாதிரியான ஒரு பார்வை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல?
இல்லை, இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் வராங்களே, வெளியில் வரவங்க தேர்தல் சமயங்களில் போய் வாக்களிப்பாங்க.
சரி. ம்.
அவங்க மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்கள், நான் திமுகவுக்கு வாக்களித்தேன், இல்லை அதிமுகவுக்கு வாக்களித்தேன், காங்கிரஸுக்கு வாக்களித்தேன், பாஜகவுக்கு வாக்களித்தேன்னு சொல்ல சொல்லுங்கள். சொல்ல மாட்டாங்க. அவங்களுமே எனக்கு தெரிஞ்சுமே நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி சென்றவர்கள். அதில் ஒன்று ரெண்டு பேர் வேணால் திராவிட கட்சிகளோட போய் வந்து இருக்கலாமே தவிர பல லட்சம் தம்பிகள் வெளியே வந்தால் கூட அதில் ஒரு ஒருத்தவங்க ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே திராவிட கட்சிகளில் போய் சேரல.
ம்.
இந்த வெளியில் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் பேசக்கூடிய ஒரே நபர்னா திரு seeman அவர்கள் தான். ஆயிரம் விமர்சனங்களை வந்து அவங்க வந்து இணையதளங்களில் வைக்கலாம், எக்ஸ் தளத்தில் வைக்கலாம், மோனூலில் வைக்கலாம், தன்னுடைய புலனம் பகிரியில் கூட அவங்க நாலு பேருக்கு அனுப்பலாம். ஆனால் வாக்குன்னு செலுத்தும் போது அங்கே நாம் தமிழர் கட்சிக்கு தான் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்காங்க அவங்க.
ம்.
அப்போ என்னன்னா, அப்போ நாம் தமிழர் கட்சி சரியான கட்சி. ஆனால் அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை வந்து நம்ம பார்த்து அதை சரி செஞ்சிட்டோம்னா நாம் தமிழர் கட்சி எப்போவோ ஜெயிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்குது. இந்த குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் கிளைகள் வந்து கட்டமைப்பு வந்து இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ நடைபெற்ற அந்த பாராளுமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இப்போ நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்லாம் எங்கள் கிராமத்தில் வந்து ஓட்டு கேட்கல, எங்கள் கிராமம் பக்கம் வரல, இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து பூத் ஏஜென்ட்டுக்கு வந்து ஆட்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் சரி பண்ணிட்டாங்கன்னா நாம் தமிழர் கட்சியை யாராலையுமே வீழ்த்த முடியாதுங்கிற நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க அரியணை ஏறுவாங்க கண்டிப்பாக.
சரி, இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு மே மாதம் அப்படிங்கிற இந்த மே மாதம் அப்படிங்கிறது ஒரு துக்க அனுசரிப்பு மாதமாக தான் இருக்கும். காரணம் என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மே பதினெட்டு பதினேழு பதினெட்டில் நடந்த ஒரு சம்பவம் அப்படி. அப்போ இந்த மே மாதத்தையே அவங்க இவ்வளோ வருஷமாக ஒரு துக்க மாதமாக தான் அனுசரிச்சுட்டு வருவாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா sattai duraimurugan ஒரு பக்கம் வந்து சுற்றுலா போயிருக்காரு அயல் நாட்டுக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்திக் மாட்டுக்கறி திருவிழான்னு அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. சோசியல் மீடியாஸில் ஆக்டிவாக தான் இருக்காரு. அதே நேரம் இது மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து seeman அண்ணனை பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்காரு அமீர் அவர்களுக்கு ஆதரவாக. இதெல்லாம் பார்க்கும்போது வெளியிலேருந்து நிறைய பேர் வெளி தரவுகள் என்ன பேசுகிறாங்கன்னா, அரசியல் பேசுகிறதும் சரி, தமிழர்களோட நலன் பேசுகிறதும் சரி, மே மாதத்தில் நடந்த நிகழ்வு, அப்புறம் பிரபாகரன் ஐயாவை பற்றி பேசுறது, இது மாதிரியான நிறைய விஷயங்களை seeman அவர்களும் சரி, saattai duraimurugan, இடும்பாவனம் கார்த்திக்லாம் வெறும் வாய் முறைக்கு மட்டுமே வச்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த வருடம் எழுப்பியிருக்காங்க.
இல்லை, இப்போ தொடர்ச்சியாக மே மாதம் என்பது தமிழினத்தினுடைய மறக்க முடியாத ஒரு வடுவாக ஒவ்வொரு தமிழன் மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய நாள். என்னன்னா, எனது அக்கா தங்கச்சிகள் வந்து சிங்கள இராணுவத்தால் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு என் தமிழ் மக்களை வந்து சொந்த நிலத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நாள் தான் நம்ம சொல்கிறோம். அதை வந்து ஒவ்வொரு தமிழர்களையும் இந்த மே மாதத்தையே வந்து துக்க நாளாக அனுசரிப்பாங்க. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இஸ்லாமியர்கள் எப்படி நோன்பு காலத்தில் இருக்காங்களோ அந்த மாதிரி தான் அவங்களும் நம்ம தமிழர்கள் எல்லாருமே அதை நம்ம பின்பற்றுறோம்.
ஆமா.
நானும் அதை பின்பற்றுறேன். இல்லை குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மே மாதத்தில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வந்து இந்த இன அழிப்பு நாளை வந்து முன்னெடுக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து ஒவ்வொரு ஆண்டுகளுமே வந்து மாவீரர் நாளையும் சிறப்பாக ந நடத்துவாங்க. மே பதினெட்டு இன அழிப்பு நாளையும் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இதை முன்னெடுக்கிறாங்க. மே பதினேழு இயக்கமும் வந்து அந்த மே பதினேழு இயக்கம் என்பதும் தோற்றுவிக்கப்பட்டது அதில் தான்.
ம்.
ஆனால் மே பதினேழு இயக்கத்தெல்லாம் என்னால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னென்னா அவங்க திராவிடம் சார்ந்து போனதுனால என் இனத்தை அழித்ததற்கு முக்கிய முக்கிய பங்கிலிருந்து திராவிட கட்சி திமுகங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த திமுகவோட கூட்டணியில் இருந்துக்கிட்டு அதை எப்படி முன்னெடுக்கிறாங்கிறதும் எனக்கு தெரியல. ஆனால் sattai duraimurugan அவர்கள் வந்து ஒரு தனி மனிதர் அல்ல. அவர் வந்து ஒரு அரசியல்வாதியாக பார்க்கப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இன்னைக்கு ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். அவர் பேசக்கூடிய ஒரு கருத்தை வந்து இன்னைக்கு நிறைய இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து பின்பற்றுறாங்க. அவர் நிறைய மேடைகளில் பேசுகிறார். அப்படி இருக்கக்கூடிய sattai duraimurugan வந்து சுற்றுலா சென்று செல்வது தவறில்லை. அவர் சுற்றுலா போகலாம், போயிட்டு அவருடைய குடும்பத்தோட நேரத்தை செலவிடலாம். ஆனால் அந்த புகைப்படங்களை வந்து சோசியல் மீடியாக்களில் போடுவது தான் ரொம்ப தவறுங்க. அவர் சுற்றுலா போகிறதெல்லாம் தவறில்லை, அவர் போகலாம், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை.
ம்.
இப்போ மே மாதம் இருக்குன்னா மே ஒரு பத்து நாட்கள் அவர் போகலாம், குடும்பத்தோடு இருக்கலாம். ஆனால் அந்த புகைப்படங்களில் சமூக வலைதளங்களில் போடும்போது என்ன இருக்கும்னா, என் இனம் அழிக்கப்பட்ட நாளை வந்து நான் இங்கே துக்க நாளை கொண்டாடிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் வந்து சுற்றுலா என்பது அவசியமா அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி வரும். இந்த மாரி சின்ன சின்ன விடயங்கள் தானே வந்து கருத்து முரணை உருவாக்குது.
கண்டிப்பா.
பல விமர்சனங்களுக்கு வந்து இப்போ தீதும் நன்றும் பிறர் தரவாறு அப்படின்னா நல்லதும் கெட்டதும் நமக்கு ஏற்படக்கூடியதுக்கு காரணமே நம்ம தான். அப்போ நீங்கள் சோசியல் மீடியாவில் போடும்போது உங்களை வேண்டாதவர்கள், உங்களை பிடிக்காதவர்கள், தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாத்தியா மே மாதம் வந்துச்சுன்னா இன அழிப்பு இன அழிப்புன்னு சொல்லிவிட்டு ஒரு கூட்டம் நடத்திக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறானுங்க, ரத்த போலியான கண்ணீர் வடிக்கிறானுங்க, ஆனால் பாருங்க சுற்றுலா போயிட்டு புகைப்படம் போடுறாங்கன்னு ஒரு விமர்சனம் வைப்பாங்கல்ல.
ம்.
அந்த விமர்சனத்துக்கு ஏன் நம்ம இடம் கொடுக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது தேவையில்லையே. நீங்கள் போங்க, ஆனால் புகைப்படங்களை போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இது மாதிரியான சிறு சிறு தவறுகள் தான் பேசும் பொருளா மாறிடுது இல்லைண்ணே?
ஆமாம், சின்ன சின்ன தவறுகள் தான் பேசும் பொருளாகவே மாறிடுது.
ம்.
நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் வேற என்ன குறைகளை சொல்ல முடியும் சொல்லுங்கள். இப்போ நாம் தமிழர் கட்சி எங்கேயும் போராடாமல் இருக்காங்களா? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பேசாமல் இருக்காங்களா? தமிழ் மொழி வரலாற்றை பேசாமல் இருக்காங்களா? தமிழ் இனத்தினுடைய எழுச்சியை வந்து எந்த அளவுக்கு கொண்டு வரணுங்கிறதுல இப்போ ஒன்றும் இல்லை. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை தமிழ்நாட்டில் பயன்படுத்தினால் தடை, அவரை பற்றி பேசினால் கைது என்ற சூழ்நிலையை மாற்றி அமைத்த கட்சி நாம் தமிழர் கட்சியா இல்லையா?
ம். கண்டிப்பாண்ணே.
ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதுக்கு பின்பாக இந்த ஈழ ஈழ ப ஈழ படுகொலைக்கு பின்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமே இன்னைக்கு தலைவருடைய புகைப்படத்தை ஒவ்வொருத்தவனும் வந்து தன்னுடைய வீட்டில் மாட்டி வச்சிருக்காங்களா இல்லையா? இப்போ வீட்டில் மாட்டிக்கிறது வேறு, ஆனால் ஒவ்வொருவரும் தன்னுடைய இதயத்தில் வந்து தலைவரை வந்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையை உருவாக்குனது யாருன்னா திரு seeman அவர்கள் தானே. அப்படி இல்லைன்னா பிரபாகரன்கிற ஒரு நபரையே வந்து தீவிரவாதி, அவர் வந்து நல்லவர் இல்லை, அவர் ஒரு கெட்டவருங்கிற ஒரு காலத்தை வந்து இந்த திராவிட கட்சிகளே உருவாக்கியிருக்குமே.
ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி.